கொள்கின்றோம் எமது அன்னையே, சிவமகா வாலை சித்தனுடைய பேர் ஆற்றலினால் என்று யாம் அடி வணங்குகின்றோம் எமது அன்னையே. திருஞான சம்பந்தனே, திருஞான சம்பந்தன் ஞான பால்தனை எம்மிடமிருந்து பெற்ற பாலனே, இன்று ஓர் பாலனுக்குள்ளிருந்து மீண்டும் நீர் உரைத்த அம்மழலை வரிகள் அவை என்னை மகிழ்விக்கின்றன. யாம் நீர் வேண்டிய அந்நிலைதனை உமக்கு யாம் கொடுக்கின்றோம். திருஞான சம்பந்தனே, அகமகிழ்வோடு உரைத்த உரைகள் இப்பாலனுக்குள் இருக்கும் ஆதிகைலாய வளர் இலை நூலிலிருந்து நீர் உரைத்த உரைகள் எல்லாம் எம் சிவமுரைத்த உரைகளாய் யாம் ஏற்றுக்கொண்டு நீர் வினவியபடியே நீர் உரைத்த அவ்வரிகளில் இருக்கும் அனைத்து ஆற்றல்களும் இதரை எவர் எவர் உரைத்தாலும் அவரவருக்கு யாம் அன்னை ஆதிபரா சக்தியாய் இருந்து வழங்குவோம் என்று அகமகிழ்வோடு அறிவிக்கின்றோம். இதனை இவ்வாறு உள்ளுக்குள் உம்மை சுமந்து உரைத்த இப்பாலனுக்கும் அந்நிலைதனை யாம் வழங்குகின்றோம். இவ்வாலனுக்கு இவ்வாறு பெரும் பாக்கியமெல்லாம் கிட்டுகின்ற அந்நிலைதனை கொடுத்த ஆசானாம் சிவமகா வாலை சித்தனுக்கு யாம் அன்னை ஆதிபரா சக்தியாய் இன்று நல்லாசிகளை அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் வழங்கி உம்மோடு இணையாயிருக்கும் தேவிக்கும் உம்முடைய மழலைகளுக்கும் யாம் நல் ஆசிதனை அன்னை அகமகிழ்வோடு வழங்கி உம்முடைய சீடர்கள் யாவருக்கும் நல் ஆசிதனை பகிர்ந்து அவர்கள் உன்னை சிரமதில் வைத்து உண்மை சீடர்களாய் உயர் சீடர்களாய் இச்சிவசபையில் வலம் வரும் அவ்வாசிதனையும் யாம் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம். திருஞான சம்பந்தனே, நீர் உரைத்த அந்நிலை கண்டு யாம் அகமகிழ்வு அடைகின்றோம். உம்முடைய மழலை மழலை வார்த்தைகளை யாம் கேட்க அகமகிழ்ந்து யாமும் எம்முடைய அம்மழலை நிலைதனை உணர்ந்தோம் என்று அன்னை அறிவித்து அகமகிழ்வோடு மலைமகளாய் அமர்ந்திருக்கின்றோம் அருகில்.